படையெடுப்பினால் இந்திய கலாச்சார அடையாளங்கள் சேதமானது. இந்தியாவிற்கு சுதந்திரம் அடைந்த பிறகு கூட அந்த கலாச்சார சின்னங்களை மீட்டெடுக்கவும் நமது தனித்த நாகரீகத்தை உலகிற்கு பறைசாற்றவும் எந்த ஒரு தலைவரும் முன்வரவில்லை. வரலாற்றின் நல்லூழால் இதை கனவாகவும் விரதமாகவும் எடுத்துக்கொண்ட நரேந்திர மோடி பிரதமராகி நம் கலாச்சார அடையாளங்களை மீட்டெடுத்து நமது பல்லாயிரம் ஆண்டு பாரம்பரியத்திற்கு உயிர் கொடுத்துள்ளார். காலத்தை விட மிக பழையது காசி மாநகரம். ஆனால் காசி என்றாலே கங்கையும் அதில் மிதக்கும் பிணங்களும் கலக்கப்படும் கழிவு நீரும் அசுத்தங்களும் மட்டுமே நிறைந்திருக்கும் என்ற பொது புத்தி எங்கும் இருந்தது. அந்த எண்ணத்தை உடைத்து சீரழிந்து கிடந்த இந்திய நாகரிகத்தின் நமது பண்பாட்டு புனிதத்தின் வேரூற்றாகிய கங்கையை பரிசுத்தமாக மாற்றினார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. கங்கை தாயை மீட்டு அவளுடைய அரவணைப்பின் கரையில் வீற்றிருக்கும் விஸ்வநாத பெருமானின் ஆலயத்தை சீரமைத்து மாற்றத்தை ஏற்படுத்தினார். விஸ்வநாதர் கோயிலை சுற்றியிருந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றி ஆலயத்தின் பரப்பளவை பழையபடி விரிவுபடுத்தி உலகத்தோர் ஒரு முறையேனும் வந்து தரிசிக்க வேண்டும் என்ற பேரவாவை உண்டு செய்துள்ளார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. விக்ரமாதித்ய மாமன்னனால் ஆளப்பட்ட பழம்பெருமை மிக்க புனித நகரம் உஜ்ஜயினி. இந்திய ஏழு புனித நகரங்களில் ஒன்றாகவும் பனிரெண்டு ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றாகவும் ரெண்டு சக்தி பீடத்தையும் தன்னகத்தே கொண்ட புராதான நகரமாகும். பல நூற்றாண்டு படையெடுப்பால் வீழ்த்தப்பட்ட கோவிலை புனர் நிர்மாணம் செய்து மிகப்பெரிய கோவில் வளாகத்தை அங்கே உண்டு செய்துள்ளார் பிரதமர் நரேந்திர மோடி. சைவ நால்வரில் ஒருவரான அப்பர் பெருமானால் உஞ்சேனை மாகாளம் என்று போற்றி பாடப்பட்ட உஜ்ஜயினியின் மகாகாலேஸ்வரர் கோவிலை அதன் பாரம்பரிய நிலைக்கு கொண்டு வந்தது உலகெங்கும் வாழும் இந்துக்களுக்கு செய்த மாபெரும் கொடையாகும். பாரத தேசத்தின் மகா காவியங்களில் ஒன்றான ராமாயணத்தின் நடுநாயகரான அவதார புருஷன் ஸ்ரீ ராமபிரானின் புகழை பறைசாற்ற அவரின் பிறப்பிடமான அயோத்தியில் வரலாற்று சிறப்பு மிக்க பகுதியில் பெரும் கோவிலை உருவாக்கி வருகிறார் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி. இந்திய கட்டடக்கலையின் உயர் பாரம்பரியம் மிளிர உருவாகும் இந்த ஆலயம் காலத்தை கடந்து நிலைவரும் என்பதில் ஐயமில்லை. இத்தகைய சிறப்பு வாய்ந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஆலயத்தின் கர்ப்ப கிரகத்தை அலங்கரிக்கப் போகும் பிரம்மாண்ட மணியானது தமிழகத்தின் தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த தமிழரால் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த மணி ஒலிக்கும் ஒவ்வொரு முறையும் தமிழின் பெருமை எங்கே ரீங்கரிக்கும் என்பது நமக்கு பெருமையே. வேதத்தை தமிழாகச் செய்த ஆழ்வார்களின் திவ்ய பிரபந்தத்தை கோவில்களில் ஒலிக்கச் செய்து பிரபத்தி மார்க்கத்தின் மூலம் இறையருளும் அந்த அருளால் கிடைக்கும் மோட்சமும் என்று உலகறியச் செய்த மகான். இறைவனை வழிபட பக்தி மட்டுமே இருந்தால் போதுமென்றும் அந்த இறைவன் மனிதன், மிருகம், சாதி, மதம் என எந்த வேறுபாடுகளையும் பார்ப்பதில்லை என்ற சமத்துவத்தையும் பாரத தேசம் முழுவதும் பரப்பிய ஜகத்குருவான ராமானுஜரின் இருநூத்தி பதினாறு அடி ஐம்பொன் சிலையை தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் திறந்து வைத்ததின் மூலம் ராமானுஜரின் பெருமையை மட்டுமின்றி நூத்தி எட்டு திவ்ய தேசங்களையும் இதனுள் அடக்கி அவற்றின் பெருமையையும் நாடறிய செய்திருக்கிறார் நம் பிரதமர்.
நம் பாரத தேசத்தின் கலாச்சார உணர்வுகளோடு கலந்தது கேதார்நாத். இந்தியாவின் எல்லா பகுதிகளிலுமிருந்து பல லட்சக்கணக்கான யாத்ரீகர்கள் வந்து போகிற புனித பூமி. தேவார பாடல்கள் திருக்கேதாரம் என விதந்தோதுகிற புண்ணிய பூமி. ஆனால் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் வருடம் வரலாறு காணாத பெருவெள்ளம் ஏற்பட்டது. தங்கள் வீடுகளையும் உடைமைகளையும் இழந்த மக்களின் நிலையை கண்டு பெரும் துயருற்ற நம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அன்று குஜராத் முதல்வராக இருந்தார். இந்த பெருவெள்ளத்தால் ஏற்பட்ட இழப்பிலிருந்து கேதார்நாத் மீண்டு வருமென தன் உள்ளுணர்வு சொல்வதாக மக்களுக்கு நம்பிக்கையூட்டினார். அதோடு நில்லாமல் பிரதமராகி அதை செய்தும் காட்டினார். இந்த மறுசீரமைப்பின் அடையாளமாக தென்னிந்தியாவில் பிறந்து தமிழை தாய்மொழியாக கொண்ட ஜெகத்குருவான ஆதிசங்கரரின் திருவுருவச் சிலை அங்கே நிறுவப்பட்டது. நூற்றாண்டு அடிமைத்தனத்தை உடைத்து இந்தியா சுதந்திரமடைந்ததை விளக்கும் விதமாக அமைந்த ஒற்றை பெருமடையாளம் தமிழகத்தில் உருவாக்கப்பட்ட செங்கோலாகும். திருவாவடுதுறை ஆதீனத்தால் அன்றைக்கு பண்டிட் நேருவிடம் வழங்கப்பட்ட செங்கோல் அவருடைய ஆனந்த பவன் வீட்டினிலே கைத்தடி என காட்சிப்படுத்தப்பட்டு இருந்தது. அதை மீட்டெடுத்து இந்தியாவுக்கென தனித்துவமாக உருவாக்கப்பட்ட புதிய நாடாளுமன்றத்தில் தமிழ் தேவாரம் ஒலிக்க செங்கோல் சபாநாயகர் இருக்கைக்கு அருகே பாரத பிரதமரால் நிரந்தரமாக நிறுவப்பட்டது. தமிழ் இலக்கியங்களிலும் வள்ளுவர் போன்ற மெய்ஞானிகளாலும் போற்றப்பட்ட செங்கோலை நிறுவி தமிழகத்தின் பெருமையை உலகறியச் செய்தார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. காசிக்கும் தமிழகத்திற்குமான பந்தம் மிக மிக ஆழமானது. காசிக்கும் தமிழகத்திற்குமான உறவின் முழு வீச்சை நமது மூதாதையர்களே உருவாக்கியுள்ளார். வடக்கே உள்ள காசி விஸ்வநாதரை தென் தமிழகத்தில் தென்காசி என்ற பெயரில் கோவில் கட்டி எழுந்தருளிவித்தது ஜடாவர்மன் பராக்கிரம பாண்டியன். அதிவீர ராமபாண்டியன் காசி காண்டம் என்ற செய்யுள் நூலை இயற்றினார். தமிழக இந்துக்களுக்கு காசியும் வட இந்திய இந்துக்களுக்கு ராமேஸ்வரமும் கலாச்சார பரிமாற்றம் நிகழ்த்தும் புனித நகரங்களாக விளங்குகிறது. இதில் காசியில் தமிழ்ச் சங்கமம் நடத்தி தமிழர்களின் இந்திய கொடையை உலகத்திற்கே தெரியும் விதம் பாரத பிரதமர் பேசினார், போற்றினார். இது நமக்கு பெருமையே. இலங்கை தமிழர்களின் புனித பூமியாக திருக்கேதீஸ்வரம் கோவில் விளங்குகிறது. பாரத இந்துக்களுக்கு காசி ராமேஸ்வரம் எப்படியோ அப்படியேதான் இலங்கை இந்துக்களுக்கு திருக்கேதீஸ்வரமும். இந்த திருத்தலம் ஸ்ரீராமர் போன்ற அவதார புருஷர்களாலும் அர்ஜுனன் போன்ற மாவீரர்களாலும் பூஜை செய்யப்பட்டது. ஞான சம்பந்தர், சுந்தரர் போன்ற சைவ ஆச்சாரியர்களால் போற்றி பாடப்பட்டது. இந்த பெரும் புண்ணிய பூமி ஐரோப்பிய மதவெறியர்களால் அடித்து நொறுக்கப்பட்டது. பின்னால் இது ஆறுமுகநாவலரால் கண்டறியப்பட்டு அவர் காலத்திற்கு பின் மறுசீரமைக்கப்பட்டு பின்பு உள்நாட்டுப் போரிலே சேதமானதை தற்போது பாரத பிரதமர் நரேந்திர மோடி கல் திருப்பணி செய்து கோவிலை பொலிவு பெற வைத்துள்ளார். நரேந்திர மோடி ஆட்சி காலத்தில் காசி, உஜ்ஜயினி, அயோத்தி மட்டுமில்லாமல் நமது கலாச்சார சகோதர நிலமான இலங்கையில் திருக்கேதீஸ்வரமும் எழுச்சியுறுகிறது என்பது நமக்கு பெருமையே. கடந்த காலத்தை திரும்பி பார்க்கும் போது பாரத தேசம் மூர்க்கமான படையெடுப்பாளர்களின் கைகளில் சிக்கியிருந்தது. இந்த பண்பாட்டை வெட்டியெறியும் யுத்தத்தை அவர்கள் இங்கே நிகழ்த்தி கொண்டிருந்தார்கள். தெய்வங்களின் அருளால் நூற்றாண்டுகளின் இருட்பிடியில் அமிழ்ந்த தேசம் விடுதலை அடைந்தது. ஆனால் பண்பாட்டு ரீதியிலான விடுதலை தற்போது நரேந்திர மோடியால் தான் கிடைத்துள்ளது. காலத்தால் வரையறுக்க முடியாத நமது புனித தலங்களை இந்த நூற்றாண்டிலும் அறுபடாத மரபுகளோடு மீட்டெழுப்புகிறார் பிரதமர் நரேந்திர மோடி. மோடியின் ஆட்சி காலத்தில் நமது பல்லாயிரம் ஆண்டு தர்மம் அதன் ஒளிவீச்சு குறையாமல் அரியணை ஏறியுள்ளது.